بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
அகிலத்தின் இறைவனாம் அல்லாவிற்கே அனைத்து புகழும். படைப்பிலே சிறந்த படைப்பாக மனிதனை படைத்தான். சிந்தித்து செயல்படும் சிந்தனையாளனாகவே படைக்கப்பட்டான். ஆனால் மனிதர்களில் சிலர் தன்னை படைத்த இறைவனை கூட அறியாமல் தட்டு தடுமாறுகின்றனர். ஒரு சாரார் கல்லை கடவுள் எண்ணுகின்றனர், இன்னொரு சாராரோ இறந்தவரை இறைவன் எண்ணுகின்றனர். இந்த மனிதனின் சிந்தனை திறன் என்னவாயிற்று? செயலற்று போய்விட்டதா அல்லது சிந்திக்க மறுக்கிறதா? மனிதனின் மடமைத்தனத்தை பாரீர்.
வாழ்த்து தேடி வந்தோமே எல் ஷஹீதே, நீர் எங்கே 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 வள்ளல் சீமானே.
அந்தோ பரிதாபம்! அல்லாஹ்வை இரட்சகனாக ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கா இந்த நிலை? அனைத்து நபிமார்களும் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதையே பிரச்சாரம் செய்தார்கள். இதற்காகவே அடிக்கப்பட்டன, கொல்லப்பட்டன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஷிர்க் என்ற இணை வைப்பை ஒழிப்பதற்காகவே அரும்பாடுபட்டார்கள். நபிமார்கள் செய்த உன்னத பணியை நாம் தொடர வேண்டாமா? இந்த கட்டிடம் என்ன அல்லாவின் ஆலயமா? இருக்காது, நிச்சயமாக இருக்காது. அல்லாவின் ஆலயம் அலங்கரிக்கப்படாதே. ஓ, இது மரணித்தவரின் மண்ணறை. மண்ணறை என்றால் மண்ணாகத்தானே இருக்க வேண்டும். என்ன ஆச்சரியம்! இதை அல்லாஹ் அனுமதித்துள்ளானா அல்லது அல்லாவின் தூதர் அனுமதித்துள்ளார்களா? உயரமாக இருக்கும் எந்த கபரையும் தரைமட்டமாக்காமல் விட்டு விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, இறந்தவருக்கு இவ்வளவு பெரிய கட்டிடமா? இதெல்லாம் மகான்களின் கல்லறைகளா? அவ்லியாக்கள் என்று சொல்லி அல்லாஹ் அல்லாதவர்களிடம் மன்றாடும் படும் பாவச் செயலை பாருங்கள். அவ்லியாக்கள் என்றால் அல்லாவால் நேசிக்கப்படுபவர்கள். அல்லாஹ் ஒருவரை நேசிப்பது யாருக்கு தெரியும்? அல்லாவின் உரிமையை அல்லாவோ அல்லது தூதரோ அறிவிக்காமல் யாராவது அறிய முடியுமா? என்ன அபத்தம் இது! தான் மரண வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எச்சரித்தார்களோ அதை சர்வசாதாரணமாக செய்யும் மடமையை பாரீர்.
இவர்களுக்கும் இதுகளுக்கும் என்ன வித்தியாசம்? நபிமார்களுடைய கபர்களை வணக்கத்தலமாக ஆக்கிக் கொண்ட யூதர்கள் நசராக்களை அல்லாஹ் நாசமாக்குவானாக. உயரமாக இருக்கும் எந்த கபறுகளை தரைமட்டமாக்காமல் விட்டுவிடாத என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். நபிமார்களின் கபர் கூட தர்காக்களாக மாற்றக்கூடாதுதான் என்று இஸ்லாம் மார்க்கம் சொல்கிறது. இன்னும் திருக்குரானில் புரட்டி பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்தை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பவர் மிக பெரிய பாவத்தையே கற்பனை செய்தார். அத்தியாயம் நான்கு வசனம் நாற்பத்தி எட்டு. மக்கள் இதே நிலையில் மரணித்தால் என்னவாகும்? அந்தோ பரிதாபம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணை வைத்துவிட்டு இவர்கள் செய்யும் இந்த நன்மைகளுக்கு பலன் கிடைக்குமா? அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்துவிடும், நீர் நட்டமடைந்தவராவீர். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் அறுபத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஆறு வரை. அல்லாவை ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அல்லாவை மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. படைக்கும் ஆற்றலும் பாதுகாக்கும் ஆற்றலும் அல்லாவுக்கு மட்டும் உண்டு என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கை கோட்பாடு. தங்களுடைய தேவையை நிறைவேற்ற இப்படிப்பட்ட நேர்ச்சையா இந்த பச்சிளம் குழந்தைகளின் பரிதாபத்தை பாரீர். அல்லாஹ் தனது ஆற்றலை எதையும் எவருக்கும் பங்கு போட்டு கொடுக்கவில்லை என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் திட்டவட்டமான முடிவு. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இஸ்லாமிய மார்க்கத்தின் கட்டளையாம் நபிமார்களை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் புறக்கணித்தால் தன்னை மறுப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அத்தியாயம் மூன்று வசனம் முப்பத்தி இரண்டு. இப்படி சொல்லியிருக்க மற்றொரு புறம் நம் சமுதாயத்தில் இறுதி தூதராம் முகமதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்துவிட்டு பல்வேறு பிரிவுகளாக முஸ்லிம் சமுதாயம் இருப்பதை பார்க்கலாம். அதில் சிலவற்றை பார்க்கலாம். முதலில் அஹலே குரான் என்பவர்கள், என்ன இது பெயரிலே வித்தியாசம், குரான் மட்டும் போதும் என்று சொல்பவர்கள், என்ன அபத்தம் இது? திருக்குரானில் அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள். அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், இதனால் அருள் செய்யப்படுவீர்கள்.
அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி முப்பத்தி இரண்டு. தூதரை பின்பற்றினால் அல்லாவின் அருள் கிடைக்கும் என்று திருக்குரானில் சொல்லியிருக்க, அஹ்லே குரான் என்பவர்கள் குரானையும் ஹதீஸையும் மறுத்த காபிர்களாக இருக்கின்றன. இரண்டாம் பிரிவு சலஃபிகள். இவர்கள் யார்? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இறுதி நாள் வரை உள்ள சிறந்த மனிதர்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் சலஃபிகளுடைய வாதங்கள். இது குரான் ஹதீஸில் உள்ளதா? அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு நேர் வழி வரும்போது எனது நேர் வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அத்தியாயம் இரண்டு வசனம் முப்பத்தி எட்டு. இந்த வசனத்தை ஆதாம் நபிக்கு அல்லாஹ் சொல்லும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை என்று சொல்கிறார். இந்த சலஃபிக்கள் கூறும் சிறந்த மனிதர்களை விட ஆதாம் நபி பல்மடங்கு அறிவு கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் எவ்வளவு அறிவு இருந்தாலும் அல்லாஹ் சொல்லியிருந்தால்தான் அது மார்க்கமாகும். அதை தவிர மனிதர்கள் சொன்னால் அது மார்க்கமாகாது. மூன்றாம் பிரிவுதான் பரவலாக உலக அளவில் காணப்படுகின்றன. அதில் தமிழகத்தில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. அது என்ன? அதுதான் ஷாஃபி அனஃபி மதபுகாரர்கள். இவர்கள் நான்கு இமாம்கள் வழியில் நடப்பவர்களாம். இவர்களை பின்பற்றினால்தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்று வாதாடுகின்றன. அது மட்டுமா, ஈசா நபி கூட மத்ஹபின் படியே தீர்ப்பு வழங்குவார்களாம். அதை கேளுங்கள். அபு ஹனிஃபாவின் சகாக்களுக்கும் அவரை பின்பற்றுவோருக்கும் அல்லாஹ் ஞானத்தை வழங்கிவிட்டான். இறுதியில் இவரது மதபின் படியே ஈசா நபி தீர்ப்பு வழங்குவார்கள். நூல் அனஃபி மதபின் சட்ட நூலாகிய துர்ருல் முக்தார். என்ன அபத்தம் இது! ஈசா நபி அனஃபி மதபை பின்பற்றுவார்கள் என்று எவ்வித ஆதாரமும் இல்லாமல் துணிந்து பொய் கூறியுள்ளனர். ஈசா நபியை விட அபு ஹனிஃபா சிறந்தவரா? நபிமார்களை அவமானப்படுத்திவிட்டு இவரது புகழை பரப்ப வேண்டும் என்று இந்த போலி ஆலிம்சாக்கள் நினைக்கின்றார்கள். அது மட்டுமா, ஷாஃபி மதபின் சட்ட நூலாகிய ஆஷியா புஜைமியில் சில அவ்லியாக்கள் அல்லாவை கனவில் பார்த்தார்களாம். இறைவா, நான் எந்த மதபை பின்பற்றுவது என்று அவர்கள் அல்லாவிடம் கேட்டார்களாம். அதற்கு அல்லாஹ் ஷாஃபி மதபை தான் மேலானது என்று பதிலளித்தானாம். என்ன இது அபத்தம்? மேலே அனஃபி இமாமை பின்பற்றுவோருக்கு ஞானத்தை வழங்கிவிட்டான் என்றும் ஷாஃபி இமாமை பின்பற்றுவதுதான் மேலானது என்றும் இவ்விரு கருத்தும் அல்லாஹ் சொல்லி இருக்க முடியுமா? என் முஸ்லிம் சமுதாயமே, சிந்தியுங்கள், குர்ஆனை புரட்டுங்கள்.
ஹதீஸை புரட்டுங்கள். இந்த நான்கு மதாஃபுகளுக்கும் குர்ஆன் ஹதீஸுக்கும் எந்த எல்லளவும் சம்பந்தம் இல்லை என்பதை அறிவீர்கள். இன்னும் இந்த மதாபுகளில் கற்பனை கதைகள், தந்திரங்கள் மூலம் சட்டத்தை வளைத்தல், குற்றவியல் சட்டங்கள், ஆபாச சட்டங்கள் என்று பல்வேறு முறையில் மத்ஹபு சட்டங்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை என்று அறிவீர்கள். இன்னும் ஆச்சரியமாக சொன்னால் இவர்கள் கூறும் நான்கு இமாம்களுக்கும் மதபுகளுக்கும் எல்லளவும் கூட சம்பந்தம் இல்லை என்று அறிவீர்கள். முகமது ரசூலுல்லா ஸல்லல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதால் அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் எதை சொன்னாலும் அதை அவர்களாக உருவாக்கி சொன்னது அல்ல, அல்லாவிடமிருந்து பெற்று சொன்னதாகும் என்பது அவர்கள் அல்லாவின் தூதர் என்பதன் கருத்தாகும். இந்த சமுதாயத்துக்கு அவர்கள்தான் அல்லாவின் தூதர் என்பதால் அவர்களை தவிர எவர் கூறுவதும் மார்க்கமாகாது. ஏனெனில் எவருக்கும் இறை செய்தி வராது என்பது இதன் கருத்தாகும். இமாம்கள் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு விஷயத்தை மார்க்கம் என்று நாம் எடுத்துக்கொண்டால் லா இலாஹா இல்லல்லா என்பதையும் முகமது ரசூலுல்லா என்பதையும் மறுத்தவராவார். ஒருபுறம் ஷிர்க் என்ற பாவத்திலும் மறுபுறம் பித்அத் மதப் என்ற பாவத்திலும் மக்கள் விழுந்து கிடக்கின்றனர். ஆனால் முஸ்லிம்கள் என்று தன்னை சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் இப்படி இருந்தால் இவர்களை இப்படியே விட்டுவிட முடியுமா, அல்லது கண்டும் காணாமல் இருக்க முடியுமா?
இந்த தௌஹீத் ஜமாத்தினுடைய இந்த பிரச்சார திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் என்றால் உள்ளது உள்ளபடி சொல்லியாக வேண்டும், அதில் சமரசம் காட்டக்கூடாது. இது மார்க்கத்தின் அறிவுரையாக இருக்கிறது. ஃபஸ்தா பிமா தூமர், உனக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை போட்டு உடை என்று இறைவன் சொல்லிவிட்டான். நாங்கள் உடைத்து சொல்வோம். ஒரு கண்ணாடி பாட்டிலை தூக்கி உடைத்து போட்டால் எதிரியினுடைய காலிலும் குத்தும், கண்ணையும் தாக்கும். எங்களுடைய முகத்தை தாக்கினாலும் கூட எங்களுடைய கொள்கையை எடுத்துச் சொல்வதில் ஒரு காலத்திலும் சமரசம் கொள்ள மாட்டோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது துவக்கத்தில் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டுமே என்ற தௌஹீத் எனும் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து வைப்பதற்காக தமிழகம் எங்கும் சத்திய பிரச்சாரத்தை முடக்கிவிடப்பட்டது. மூலை முடுக்கெல்லாம் இப்பிரச்சாரம் கொண்டு செல்லப்பட்டது. இக்கொள்கை சிந்திக்கும் இளைய சமுதாயத்திற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது.
தௌஹீத் ஜமாத்துல வந்து என்ன செஞ்சு இளைஞர்கள் வந்து குடிச்சுக்கிட்டு நிக்கிற இளைஞர்களுக்கு மத்தியில தொழக்கூடிய இளைஞர்கள் உருவாகி இருப்பது நல்லதா கெட்டதா பார்த்தாலே உங்களுக்கு தெரியல வித்தியாசம். பார்த்தா தெரியுதா இல்லையா? நீங்கள் எதிர்க்கக்கூடிய இளைஞர்கள் என்ன மாதிரி இருக்கிறார்கள், இந்த பிரச்சாரம் பண்ணக்கூடிய எந்த பிள்ளைகளும் எந்த மாதிரி இருக்காங்கன்னு பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா இல்லையா? நீங்க இஸ்லாத்தை கட்டி காக்கிறேன்னு சொல்லக்கூடிய அஜர்த்து போய் வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல அது பாத்தியான்னு ஓதி காணிக்கைக்காக வேண்டி வரதட்சணைக்கு பாத்தியா ஓதுறாரு. கல்யாணத்துல வரதட்சணை வாங்குறான், அங்க எந்திரிச்சு முதுகெலும்போட என்னடா வரதட்சணை வாங்குறீங்க, என்னடா பெண் வீட்டை கொடுமைப்படுத்துறீங்கன்னு ஒரு அசரத்து கேட்டு வாழ்க்கையில பார்த்துருக்கீங்களா?
ஒரு அசர்த்து வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல, ஆடம்பர கல்யாணத்துல, அனாச்சாரம் நிரம்பிய கல்யாணத்துல, பாட்டு கட்சி நடத்துற கல்யாணத்தில் நின்று இப்படி செய்வது மார்க்கத்துல கூடாது என்று சொல்லி பார்த்திருக்கிறீர்களா? இவன் சொல்றான், எவனை நீ வழிகட்டவன் நினைக்கிறியோ அவன் சொல்றான், வரதட்சணை கல்யாணத்துல வரமாட்டேன், சாப்பிட மாட்டேன், கலந்துக்கிற மாட்டேன், நானும் என் தாய் தந்தை சொன்னாலும் என்னுடைய கல்யாணத்தில் வரதட்சணை வாங்க மாட்டேன், குறைஞ்ச செலவு நடத்துவேன், வீண் விரயம் பண்ண மாட்டேன், ஆடம்பரம் பண்ண மாட்டேன்னு சொல்றானே, இவனை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் உங்களை உசுப்பி விடுறானே, ஏன் உசுப்புறான்னு வழங்க மாட்டீங்களா? கண்ணால பாருங்களேன், உங்களுக்கு தௌஹீத் ஜமாத்துடைய புத்தகங்கள் நீ படிக்காட்டாலும் எங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் கேட்காட்டாலும் வித்தியாசத்தை பாக்குறீங்களா இல்லை? இந்த வயசுல குடிச்சுக்கிட்டு அலைய வேண்டிய வயசுன்னு நீங்க தீர்மானிச்சு வச்சிருக்கிறீங்க. அவன் குடி வேணான்னு உங்களுக்கு பேசுறான், அறிவுரை சொல்றான். ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு? இந்த வயசு பசங்கெல்லாம் என்ன செய்யறான்? எல்லாரும் குடிக்கிறான். தௌஹீத் ஜமாத்துல எவன் வந்து களத்துல நிக்கிறானோ அந்த வயசுல உள்ளவன் எல்லாம் குடிச்சிட்டு அலையிறானா இல்லையா? இவன் குடிக்காதங்கிறான். சினிமா கோட்டையில் அலையிறவன் எல்லாம் சினிமாவுக்கு போகாதுன்னு அந்த வயசுல சொல்றான். அப்ப எல்லாம் அந்த தீமைகளுடைய ஒட்டுமொத்த உருவமாக இருக்கக்கூடிய இளம் பருவத்தை நல்ல வழியில செலவு பண்றாங்களே, ரசிகர் மன்றம் அமைச்சுக்கிட்டு நம்ம இளைஞர்கள்லாம் வீணாகுறானே, இவன் அதெல்லாம் வேணாங்கிறானே, இவன் நல்லதானே செய்யறான் அந்த பசங்க நினைக்க மாட்டீங்களா?
மக்கள் மத்தியில் முன்னெடுத்து செல்ல இக்கொள்கையை ஏற்றுக்கொண்ட இளைய பட்டாளம் ஏகத்துவ பேச்சாளர்களுக்கு பக்கபலமாயிருந்தது. ஒரு ஊரில் கூட்டம் என்றால், அதுவும் மாபெரும் கூட்டம் என்றால் பத்து பதினைந்து பேர்தான். அதில் பாதி பேர் பல ஊர்களை சேர்ந்தவர்கள். இதுதான் அன்றைய ஜமாத்தின் அன்றைய வலிமை. இந்த கொள்கையை ஆதரித்துக் கொண்டவர்களுக்கு ஊர் விளக்கம், வெட்டுக்குத்து, பற்றாக்குறைக்கு பைத்தியக்காரன் என்ற பட்டம். இது மட்டுமா, சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கை குன்றுகளுக்கு குழப்பவாதி என்ற பட்டமும் போனஸாகவே கிடைத்தது. எந்த அடக்குமுறை வந்தாலும் சத்தியத்தை எடுத்துரைக்க எத்தகைய தியாகத்திற்கும் தயார் என்பதுதான் இவர்களின் பதிலாக இருந்தது. ஆதரிப்பவர்கள் ஐந்து பேர் என்றால் அடிப்பவர்களோ ஆயிரம் பேர். ஆனால் எதற்கும் அஞ்சாமல் தர்கா வழிபாடு ஒரு வழிகேடு என்பதை எடுத்துரைக்கும் ஏகத்துவ பிரச்சாரங்கள் குரான் ஹதீஸ் அடிப்படையில் அடுக்கடுக்காக ஆதாரங்களுடன்.
சட்டையும் இருக்காது, வேட்டியும் இருக்காது, பனியனும் இருக்காது, திறந்த மேடைக்கு திறந்த மேலோட இருப்பாரு. ஒரே ஒரு கோமணம் மட்டும்தான் இருக்கும். இப்படி ஒருத்தன் இருந்த அவுளியாவா இவன் இருக்கணும். அவுளியான்னு சொல்லி சொல்றதுல எத்தனை அவுளியா கிடக்குது, எத்தனை சைத்தான் கிடக்குன்னு நமக்கு தெரியல. மகான் எப்படி இருப்பாரு? குளிச்சு ஆறு வருஷம் இருக்கு அவர் மகான். நம்ம எப்படி நினைக்கிறோம் மகான்னு சொல்லி? இந்த மாதிரி நம்ம புதைச்சு வைத்து வணங்கக்கூடியவர்கள்ல எத்தனை இந்த மாதிரி கேஸ் இருக்கு யாருக்கு தெரியும்? கடலோரத்துல பீமா பள்ளின்னு கேரளாவுல ஒரு தர்கா இருக்குதுங்க. பீமான்னு ஒரு பொம்பளை அடக்கி வச்சிருக்கிறாங்க. அவன் ஒரு கிறுக்கனை கொண்டாந்து கட்டி போட்டிருக்காங்க. கிறுக்கு குணமாவல வருஷ கணக்கில் இருக்கிறானா அவன் தர்காவுல ஒரு அங்கமா ஆயிட்டான். எப்ப பார்த்தாலும் பீடி குடிச்சிட்டே இருப்பான்.
என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் அவுளியான்ட்டானோ, கிறுக்கனை கொண்டாந்து கட்டி போட்டு அவனுக்கு கிறுக்கு தெரியல. அந்த பீமாபள்ளி தர்காவுல அவன் பீடி குடிச்சிட்டு போட்டு போட்டுட்டே இருப்பான், குளிக்கவே மாட்டான். அப்புறம் கையை தூக்கினா உழவு முடி தொங்கும், தாடி வாயே தெரியாது. இந்த மாதிரியான ஒரு கோலத்துல நாங்க அவனை பார்க்கிறோம். அவன் போட்டா எடுத்து வச்சுக்கிட்டு விற்கிறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி கிறுக்குன்னு தெரியுது, அவன் போட்டாவை விற்கிறான், அதை பர்சுல வாங்கி வாங்கி மாட்டிக்கிட்டு போறாங்க. இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு போற ஆள் மண்டையை போட்டான். அவனுக்கு தர்கா உள்ளுக, பீமாபள்ளி தர்காவுக்கு உள்ள ஒரு குட்டி தர்கா, டூ இன் ஒன், ஒரு தர்காவுல ரெண்டு தர்கா. அப்ப பீமாபள்ளி தர்காவுக்குள்ள பீடி மஸ்தான அவுலியா, அந்த அவுலியாவுக்கு பேர் என்னது? பீடி மஸ்தான் அவுலியா அப்படின்னு போட்டு அதுல உண்டியல்ல பீடியத்தான் காணிக்கையா போடணும், பீடி கட்டு.
என்னதான் ஆணித்தனமாக கருத்துக்களை சொன்னாலும் ஆணிவேராயிருக்கும் கொள்கையை ஒரே மூச்சில் திருத்திட முடியுமா? வழிகேடான முன்னோர்களின் வழிமுறை, ஊர் மரியாதை, உலக ஆதாயம், இது மட்டுமே இவர்களின் அர்த்தமற்ற ஆதாரம். எதிர்ப்பவர்களது எதிர்ப்புகள் கடுமையாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற வகையில் ஏகத்துவமும் அல்லாவின் அருளால் அசுர வளர்ச்சி அடைந்தது.
ஒரு சமுதாயம் எதனால் உருவானுச்சு? அவனுக்கு மறுமை அச்சத்தை உண்டாக்குறோம். அடிச்சாலும் அவன் அசரமாட்டான், உதைத்தாலும் அவன் அசரமாட்டான், துண்டு துண்டாக வெட்டினாலும் அசரமாட்டான். நீங்கள் மொத்த உலகமும் திரண்டு நின்று நீங்கள் மிதித்தாலும் சரி, இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல நீங்க நாங்கள் பார்க்காத எதை நீங்கள் பார்க்க வைக்க போகிறீர்கள்? நாங்கள் பார்க்காத கல்லறிகளா? நாங்கள் பார்க்காத வெட்டு குத்துக்களா? அன்றைக்கே பணமாக்கி இருப்பார்கள். இங்கேயாவது நானூறு பேர் சேர்ந்து கொண்டு எட்டு பேரை அடித்தார்கள், இரண்டாயிரம் பேர் சேர்ந்து கொண்டு ஒருத்தரை அடித்தார்கள். பின்வாங்கி ஓடிட்டோமா? அரும் பேசிக் கொண்டிருக்கும் போது மேடையை வெட்டினார்கள், விட்டு ஓடி போயிட்டோமா? அல்லது ஜமாத் தான் ஓடி போயிடுச்சா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மறுமைதான் இலக்கு என்று இறங்கிவிட்ட ஒருவனுக்கு இந்த உலகத்தில் எதை பத்தியும் கவலை கிடையாது, எதை பத்தி அச்சம் கிடையாது. இதுதான் உங்கள் மத்தியிலே நாங்கள் வைக்கிற செய்தி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் எதிர்ப்பவர்களை எப்படி ஆட்கொண்டதோ அது அப்படியே தமிழக ஏகத்துவ வரலாற்றிலும் நடந்தது. எதிர்ப்புகளை கொண்டே இந்த ஏகத்துவத்தை அல்லாஹ் வளர்த்தான். அதன் தொடர்ச்சியாக தென்னிந்தியாவின் தாய் கல்லூரியான பாக்கியாத்துஸ் சாலியாத் அமைந்த இந்த வேலூர் மாநகரில் அல்லாவின் அருளால் ஏகத்துவம் என்னும் தௌஹீத் பிரச்சாரம் துவங்கியது. ஆரம்ப காலத்தில் குடிசை பள்ளிவாசலாய் துவங்கிய ஏகத்துவ பிரச்சாரம் வேலூர் ஆலிம்களுக்கு வயிற்று எரிச்சலை கிளப்பியது. ஏகத்துவத்தின் பணிகள் வீரியமாக செல்லும் நேரத்தில் குடிகாரர்களை கொண்டு இந்த போலி ஆலிம்கள் தௌஹீத் சகோதரர்களை அழிக்க நினைத்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். மக்கள் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டனர், எனவே அவர்களுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் மனிதர்கள் கூறினார்.
இது அவர்களுக்கு நம்பிக்கையை அதிகமாக்கியது. எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவன் சிறந்த பொறுப்பாளன் என்று அவர்கள் கூறினர். அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி எழுபத்தி மூன்று. மேலும் எங்கள் பணிகள் வீரியமாக துவங்கியது. அதிலும் தாய் கல்லூரிக்கு விவாத அழைப்பை விடுத்தோம்.
இந்த உலமாக்கள் வேலூரில் உள்ள பாக்கியாத்து உலமாக்களுக்கும் சேர்த்து, மேல் விசாரத்தில் இருக்கிற முஃப்திமார்களுக்கும் சேர்த்து பகிரங்க அறைகூவலாக சொல்கிறேன். இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகளும் சரி, இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற பிரச்சாரமும் சரி, இது தவறு என்று நீங்கள் நினைத்தால் இதே வேலூரிலேயே பகிரங்கமான மேடை போட்டு மக்கள் மத்தியில நீங்க சொல்றது சரி என்று நிரூபிக்க தயாரா? நாங்க தயார். இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க கேட்டோன்னு உங்கள்ட்ட சொல்லுவாங்க, மேடையை போட்டுக்கிற சட்டையை பிடிச்சு நிப்பாட்டுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க? அவங்க வர மாட்டாங்க. பகிரங்கமா இத்தனை மக்களை சாட்சியாக வைத்து சொல்கிறோம். எந்த உலமா வேணா கொண்டு வா, நீங்க சொல்றது பொய், நீங்க கட்டம் பாத்தியா மூணுது தட்டு தாயத்து கொடிமரம் சண்டாத்து எல்லாம் என்ன பேசுவா, மதுகபு தரிக்கா பீரு முறிது என்று நீங்கள் எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அது குர்ஆன்ல இல்லை என்று நாங்கள் நிரூபிக்க நாங்கள் தயார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரவில்லை என்று நாங்கள் நிரூபிக்க தயார். நீங்கள் தயாரா? இந்த அறைகூவலை எங்க வச்சு விடுற? உலமாக்கள் இல்லாத பட்டிக்காட்டில் விடவில்லை, உலமாக்கள் நிறைந்திருக்கிற கோட்டையில வைத்து இந்த சவால் இருபத்தஞ்சு வருஷமா விடுறோம். இப்ப அவங்க காதுக்குமே சென்றடையட்டும் இந்த அறைகூவல். மேல் விசாரணை முக்தி எல்லாம் கூட்டிட்டு வா, உலமாக்கள் எல்லாம் கூட்டிட்டு வா, பெரிய பேராசிரியர் எல்லாம் கூட்டிட்டு வா. இவர்கள் பத்தலை என்று சொன்னா தேவபந்தில் இருக்கிற உலமாவை சேர்த்து கூட்டிக்க, அவங்களும் பத்தலையா பாகிஸ்தான்ல வேணா கூட்டிட்டு வா, எகிப்து ஜாமியுல் அஸ்கர்ல வேணா கூட்டிட்டு வா, எங்க வேணா கூட்டிட்டு வா. நாங்கள் எடுத்து வைக்கிற ஹக்குக்கு முன்னால் தவிடுபடியா ஒருவர் வரமாட்டார்கள், வந்ததும் இல்லை வரவும் மாட்டார்கள். நாங்க பெரிய திறமைசாலி, அவங்க திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நாங்கள் சொல்வது சத்தியம், அவங்க சொல்வது அசத்தியம். அது அவங்களுக்கு தெரியும். அதான் காரணம். நாம இப்ப அசத்தியத்தில் இருக்கிறோம். உலமாக்களுக்கு தெரியுங்க. ஒரு மனிதன் இறந்து போனவுடனே மூணாம் பாத்தியா ஓதுன்னு உங்களை ஏமாத்துறானே, அந்த ஆலிமுக்கு தெரியும் இது மார்க்கத்துல இல்லைன்னு தெரியும், காசுக்கு தான் செய்யறோம்னு தெரியும். ஏழாம் பாத்தியா வருஷ பாத்தியான்னு ஓது உங்களை ஏமாத்துறாரு, அது குர்ஆன்ல இல்லைன்னு அவருக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறேன்னு அவருக்கு தெரியும். இந்த அற்ப காசுக்காக அவர் செய்யற காரணத்தினால் இங்க வரமாட்டார் விவாதத்துக்கு. ஏன் வரமாட்டார் விளங்குதா?
அவர் செய்யறத குர்ஆன்ல இருந்து காட்ட இயலாது, அவர் தெரிஞ்சே செய்கிறார் தப்பு. மௌலிகை ஓதுகிறாரா? அது கேளுங்க, ஏன் வரமாட்டேங்கிறாரு? அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன பாட்டு கச்சேரி. மௌலிதுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன ஒரு கச்சேரி. இதுக்கு விவாதத்துக்கு போனோம்னு சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது. தாயத்து போடுறாரு அஜர்த்து, நூறு முடிகிறாரு, தட்டு எழுதி தர்றாரு, நம்மளை ஏமாத்தி காசு கொடுக்குறாரு, அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லி. ஏன் சரி நடத்தவன் விவாதத்துக்கு வருவான்? ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க வேண்டால் அது சரி என்று நினைக்கலாம். தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உலமாவுக்கும் தெரியும் நம்ம மக்களை ஏமாத்துகிறோம், பிராடு பண்ணுகிறோம், மீலாது பொய், மௌலுது பொய், கத்தம் பொய், ராத்திபு பொய், தரிக்கா பொய், பீரு பொய், தபிலிக்கு பொய், சில்லா பொய், எல்லாம் பொய், இதுக்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலதான் வரமாட்டேங்கிறாங்களே தவிர எதனால இல்ல. நாங்க என்ன பெரிய அறிவாளிகளோ, அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள், அறிவுள்ள சைத்தானுக்கு அறிவு இருக்கத்தான் செஞ்சு ஏத்துக்கிறணும், ஹக்கு இருக்கணும், சத்தியம் இருக்கணும். சத்தியம் இல்லாத காரணத்தினாலதான் அவர்கள் இன்னைக்கு
வயிற்றெரிச்சல் இன்னும் அதிகமானது. இந்த போலி ஆலிம்களுக்கு விவாத அழைப்பையும் நோட்டீஸாக விநியோகம் செய்த போது போலி ஆலிம்கள் கூடாரமான மேல் விசாரத்தில் தௌஹீத் சகோதரர்களை ஊரே திரண்டு அடித்தார்கள். அடித்தால் அடங்கி விடுவோம் என்று நினைத்தார்கள்.
கொன்னா தௌஹீத் தடுத்துடலாமா? ஏகத்துவம் வளராதா? கொல்லடா. அடே, கொன்ற உடனே அழிந்து போவதற்கு நாங்க என்ன கொசுப்படையா? கொள்கையை ஏற்றிருக்கிற கொள்கை படையடா. கொன்றுபார், எங்களை அழிப்பதற்காக ஆயுதம் தாங்கிப்பார். அல்லாஹ்வின் பேரருளால் ஆழ விருட்சமாய் வீரியமாய் வளருவோம். தௌஹீத் ஜமாத்துடைய உயிர் நாடியாக தௌஹீத் ஜமாத்தை ஏற்றுக்கொண்டவனுடைய நம்புகிறவனுடைய ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஏகத்துவ ஜோதியை நோக்கி எங்களின் ஒட்டுமொத்த உழைப்பையும் ஆற்றலையும் திறமையும் சிந்தனையும் பேச்சுக்களையும் திருப்பி விடுவதற்காக இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து எங்களுடைய பணி வேகம் எடுக்கப் போகிறது. மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தர்காக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்ஷா அல்லாஹ் தரைமட்டமாக்குவார்கள்.
குடிசை பள்ளிவாசல் காங்கிரீட் பள்ளிவாசலாக மாறியது. நபி வழியில் நடப்பதற்காகவே வேலூரில் இருந்த ஒரு கிளை ஏழு கிளைகளாக மாறியது.
ஆற்காடு, ராணிப்பேட்டை, சைதாப்பேட்டை, கொணவட்டம், உசேன்புரா, பள்ளிகொண்டா கிளைகள் துவங்கின.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதன் விளைவு சைதாப்பேட்டையில் மஸ்ஜிதே ரஹ்மான் ஏகத்துவ பள்ளிவாசல் திறக்கப்பட்டது. போலி ஆலிம்களுக்கு மேலும் வைத்தெரிச்சலை ஏற்படுத்தியது. தௌஹித் பள்ளிவாசலை பணபலத்தால், அதிகார பலத்தால் மூடினார்கள். எங்களை எதிர்த்தால் நாங்கள் சுன்னத்தை விட்ட பள்ளிவாசலுக்கு வந்து விடுவோம் என்று பகல் கனவு கண்டார்கள். நடந்தது என்ன? ஏழு கிளைகள் கொண்ட வேலூர் கிழக்கு மாவட்டம் விருதம்பட்டு, பனந்தோப்பு என மேலும் இரண்டு கிளைகள் துவங்கியது. மொத்தம் ஒன்பது கிளைகளை கொண்டு அசுர வளர்ச்சி அடைந்து எட்டு மர்க்கஸ்களாக உருவானது. இதை அடக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் பல எதிர்ப்புகளை தாண்டி ஏகத்துவ சொந்தங்கள் என்று ஒன்று குழுமி இருக்கின்றோம். இதற்கு மேலும் எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து இறுதி மூச்சு வரையில் ஏகத்துவத்தில் அல்லாஹ் நம்மை இருக்க செய்வானாக. அல்லாவின் உதவியும் வெற்றியும் வரும்போது அல்லாவின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீர் காணும்போது உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக. அவனிடம் மன்னிப்பு தேடுவீராக. அவன் மன்னிப்பை ஏற்பவனாக இருக்கிறான். அத்தியாயம் நூற்றி பத்து, வசனம் ஒன்று முதல் மூன்று வரை.